சப்கோ நமஸ்கார், அனைவருக்கும் வணக்கம். Hello everyone, welcome to knowledge Duniya. வந்து மத்தியமா பாட்டிய புஸ்தகங்கள் வந்து கத்திய அப்படின்னு செகண்ட் லெசன் வந்து பேஜ் நம்பர் வந்து தேர்ட்டி ஃபோரில் வந்து நாம் வந்து சாராம்சம் பார்க்குறோம். ம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா பாட் கா சாராம்ச லிக்கியே. இந்த நம்ம தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா பற்றி நம்மளுக்கு வந்து இந்த எஸ்ஏ கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம பார்க்கலாம், தெரியுதா? நம்ம தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா அப்படின்னு அந்த இதில் என்ன சொல்லலாம், இது தேசிய இது வந்து தேசிய அளவிலான இது நேஷ்னல் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தெரியுதா? இது வந்து சென்ட்ரல் போர்டு இது இருக்கிறதுனால வந்து இது அதனால தான் இந்த இது கொடுத்துருக்காங்க. ஓகே, தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார ச பிரச்சார சபா ஏக் ராஷ்டிர ராஷ்டிரிய ம மகத்துவ கி சன்ஸ் சன்ஸ்தா ஹே அப்படின்றாங்க. இந்த இடத்துல வந்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா ஏக் ராஷ்டிரிய அப்படின்னா ஒரு என்ன இந்த இந்த இடத்துல வந்து தேசிய அளவிலான அப்படின்றாங்க. தேசிய அளவிலான மகத்துவக்கி என்ன சன்ஸ்தா, சன்ஸ்தா அப்படின்னா நிறுவனம்னு அர்த்தம். தேசிய அளவிலான நிறுவனம் அப்படின்ற மாதிரி இருக்குது. நிறுவனம் இருக்கிறது, ஹேனா இருக்கிறது. இஸ்கி சாக்காயே தஷின் கே தஷின் கே சா சாரு பிராந்தோ பிராந்தோமே அப்படிங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்கி இதில் நான் சாக்காயே அப்படின்னா அந்த இடத்துல வந்து என்ன பிரான்ச்சஸ், என்ன கிளைகள்னு அர்த்தம், தெரியுதா? இதனுடைய கிளைகள், நான் இஸ்கின இதனுடைய கிளைகள் தனா தஷின் தஷின் அப்படின்னா நான் அந்த இடத்துல வந்து தென் நம்ம தென் மாநிலத்தில் சொல்கிறாங்க. தஷின் கே சாரு சாரோ பிராந்தோ பிராந்தோ அப்படின்னா அந்த இடத்துல வந்து என்ன சொல்லுவாங்க, ஸ்டேட்ஸ் மாநிலங்கள்னு சொல்லுவாங்க. நம்ம தெ தென்னிந்தியாவில் மாநிலங்களில் அது சா பாந்திரமின மாநிலங்களில் அந்த இடத்துல ஆந்திர ஆந்திராவே தெலுங்கானா, இந்த ஆந்திராவை தான் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதில் தான் வந்து தெலுங்கானா, கர்நாடக், கேரள் அவுர் தமிழ்நாடு மே ஹை அப்படின்றாங்க. இந்த இடத்துல வந்து நாலு நம்ம தென்னிந்தியாவிலேருந்து நாலு ஸ்டேட்ஸில் வந்து நம்ம இது வந்து இந்த பிரான்ச்சஸ் இந்த கிளைகள்லாம் இருக்குது அப்படின்னா எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடக், கேரளா அவர் மற்றும் தமிழ்நாடு. தமிழ்நாடு அப்படிங்கும்போது நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம திருச்சி சபா தான் நம்ம இந்த இடத்துல நம்ம சொல்லணும், தெரியுதா? சென்னை வந்து நம்ம சொல்லக்கூடாது. திருச்சி சபா உட்பட்டது நம்ம தமிழ்நாடு நீங்கள் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு மே ஹை என் சாக்கா சா சாக்காவும் கா பிரதான் பிரதான் கா காரியாலய காரியாலய சென்னை சென்னை மே திசனா சித்தன் சித்தன் ஹை அப்படின்றாங்க. இங்கே என்ன எடுத்திருக்கேன்னா இதனுடைய சாக்காவோன்னு இதனுடைய பிரான்ச்சஸ், இதனுடைய கிளைகள் வந்து பிரதான் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஹெட் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தெரியுதா? தலைமை அலுவலகம் சொல்லுவாங்க. பிரதான் காரியாலய காரியாலயா அப்படின்னா அலுவலகம், தலைமை அலுவலகம் சென்னை மே சென்னை மே திஸ்து திஸ்துகை திஸ்துகைனா இருக்கிறதுன்னு அர்த்தம். இது சென்னையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காந்திஜினே is சஸ்தா சஸ்தா கி சதா சதாபனா சன் நைன்டீன் நைன்டீன் எயிட்டீன் மே கி அப்படின்னா இந்த காந்திஜி என்ன பண்ணார், இதை வந்து இதை வந்து என்ன பண்ணார், இந்த இது இந்த தலைமையை வந்து இந்த நிறுவனத்தை வந்து அவர் எப்போ தொடங்கி வச்சார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தான் என்ன பண்ணார் அவர் ஆரம்பித்தார் அப்படின்றாங்க. ஆஜீவன் ஆஜீவன் is சஸ்தா சஸ்தா கே அத்தியஸ்திர ரகே. இந்த இந்த நிறுவனத்துக்கு வந்து என்ன பண்ணார், அவர் தான் வந்து என்ன பண்ணார், லீடராக இருந்தார், லீடர்னா தலைவராக இருந்தார் அப்படின்னு சொன்னார். நான் ஆரம்பித்ததப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்து இந்த நிறுவனத்தில் வந்து அவர் தலைவராக இருந்தார் அப்படின்றாங்க. தசின் தசின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா சன்சனா சன்ச சன்ஸ் சன்சதிய அதி அதினி அதிநியம் அதிநியம் fourteenth nineteen sixty four K அந்தர் அந்தராஷ்டிரிய மகத்துவ மகத்துவ கி சன்ஸ்தாகை அப்படின்றாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த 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 இடத்துல வந்து இது ப்ரைவேட்டாக இருந்தது அந்த இடத்துல. நான் சஸ்ததிய சஸ்ததிய அதி அதிநியம் அப்படின்னா இந்த மாதிரி நான் நைன்டீன் எயிட்டீனில் ஒரு ஆரம்பித்தது எப்படி இருந்ததுன்னா அந்த இடத்துல கவர்மெண்ட்டுக்கு வந்து இது பாஸ் ஆகலை. அப்போ வந்து தனியார் தான் இது எடுத்து நடத்திட்டு இருந்தான், இது ப்ரைவேட்டாக இருந்தது. நான் fourteenth nineteen sixty four மே அந்தர் அந்தர் ராஷ்டிரிய நான் ராஷ்டிரிய மகத்துவக்கி சஸ்தா அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தான் இது வந்து என்ன ஆச்சு நம்மளுக்கு சென்ட்ரல் போர்டு வந்துக்கு இது வந்து சட்டம் வந்து பாஸ் ஆனது அப்படின்றாங்க. பதினெட்டில் ஆரம்பித்தது, அறுபத்தி நாலு வரைக்கும் தனியார் மையம் எடுத்து நடத்திட்டு இருந்தது. அறு அறுபத்தி நாலில் தான் நம்மளுக்கு வந்து சென்ட்ரல் போர்டு வந்து சட்டம் வந்து பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பா பாரதிய பாஷா பாஷாவும் கே நான் மாத மாதயம் மா மாதயம் சே ஹிந்தி ஹிந்தி சிக்கானே கே லியே ஷபா ஷபானே கை புஸ்தகோ புஸ்தகோங்கார் பிரகாசன் பிரகாசன் கியா. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இடத்துல பாரதிய அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்திய மொழிகளில் பார இந்திய மொழிகளில் பாஷாவும் அப்படின்னா மொழிகளின் அர்த்தம். இந்திய மொழிகளில் வந்து இந்த இடத்துல வந்து மாத்தியம் மாத்தியம்னு அந்த இடத்துல வந்து இந்த இந்திய மொழிகளின் மூலமாக ஹிந்தி சிக்கானே இந்திய வந்து இந்திய ம மொழி வந்து நிறைய மொ எல்லா ஸ்டேட்லேயும் வந்து லா லாங்குவேஜ் தாய்மொழி வந்து வெவ்வேறையாக இருக்குல்ல, அதுக்கு தான் சொல்கிறாங்க பாஷா ஒன்று. அது வந்து வெவ்வேறையாக இருக்கிறதுனால ஹிந்தி சி ஹிந்தி சிக்கானே, ஆனால் ஹிந்தி மொழி வந்து கற்றுக்கிறதுக்கோசரம் தெரியுதா. ஹிந்தி சிக்கானே லியே ஷபானே சபானே கை புஸ்தகம் அப்படின்னா நிறைய புஸ்தகங்கள் என்ன பண்ணார், இந்த மாதிரி பப்ளிசிட் பண்ணுறாங்க. பிரகாஷன் பிரகாஷன் அப்படின்னா ஹிந்தி புத்தகங்கள் வந்து நிறைய பப்ளிஷ் பண்ணுறாங்க. கியா அப்படின்றாங்க. ஷபா சபாஷே ஹர் ஹர்சால் ஹஜார் கி சன் சங்கியா சங்கியா மே தியா தியா பாஷா கி குஷல் பிரகா குஷல் பிரச்சாரக் பிரச்சாரக் நிகழ் ரகே ஹை அப்படிங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஷபா ஷபாசே சபாவிலிருந்து ஹர் ஹர் சால் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஹஜாரே ஆனால் ஹஜாரே அப்படின்னா ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாண மாணவர்கள் சங்கரியான எண்ணிக்கையில் தெரியுது, ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஹிந்தி சபா மூலமாக என்ன பண்ணுறாங்கெல்லாம் படிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கெல்லாம் வெளியில் வராங்க அப்படின்னு. நிக்கலே அப்படின்னா எல்லாமே ஹிந்தி மொழியை வந்து கற்றுக்கிட்டு தெரியுதா. அதுதான் குஷல். குஷல்னா ஒரு மகிழ்ச்சியாக ஒரு படித்தா ஒரு ஹாப்பியாக இருக்குல்ல, அது அதுதான் குஷல் பிரச்சாரக். இந்த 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 சபா மூலிமா படிச்சுட்டு நிக்கல் ரகேஹை இந்த இந்த சபா மூலிமா படிச்சுட்டு நிறைய பேர் வருஷம் வருஷம் ஆயிரக்கணக்கில் வந்து வெளியே வராங்க அப்படின்றாங்க. தஷின் தஷின் கி சாரும் சாரும் பிராந்த் பிராந்திய சாக்காயன் ஹிந்தி கி பத்திரிகான பத்திரிகாயன் பிரகாசித் கர் ரஹிஹை அப்படிங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இடத்துல த தஷின் கி அப்போ தென்னிந்தியா தஷின் கினா தென்னிந்தியாவில் ஷாரும் தென்னிந்திய மாநில மா தென்னிந்திய மாநிலங்கள் பிராந்தின ஸ்டேட்ஸ் தென்னிந்திய மாநிலத்தில் வந்து இந்த என்ன சொல்கிறது நான் சாக்கா நான் சாக்காயன் ஹிந்தி ஹிந்தி பத்திரிகை ஹிந்தி பத்திரிகைகள் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்ன பண்ணுறாங்க பத்திரிகைகள் வந்து வெளியிடுறாங்க. இப்போ பத்திரிக்கை அப்படின்னா நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வெளியிடுறாங்க. அதுதான் சொல்கிறாங்க. நான் பப்ளிசிட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் வந்து வெளியிடுறாங்க. அதுதான் ரஹி வெளிவந்து கொண்டு இருக்கிறது கர் ரகிகை அப்படின்றாங்க எல்லா ஸ்டேட்ஸ்லேயும். நம்ம எந்த ஸ்டேட்ஸ் நம்ம ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த மாதிரி இந்த ஸ்டேட்ஸ் எல்லாமே எல்லாமே பத்திரிகையெல்லாம் நான் பப்ளிசிட் பண்ணி வெளியே வந்துட்டுருக்கு அப்படின்னு. நான் கைந்திரே நான் கைந்திரே சபா சபாசே ஹிந்தி பிரச்சார் நான் சமாச்சார் சமாச்சார் ஏவன் தக்ஷின் பாரத் பிரகாசித் ஹோ ரஹிஹை. உடனே என்ன சொல்கிறாங்க, கைந்திரே அப்படின்னா இந்த சென்ட்ரல் இது சென்னையில் இருக்குல்ல சார் தான் சொல்கிறாங்க. கைந்திரே சபாமே அந்த மூலியமான மூலமாக ஹிந்தி பிரச்சார் அந்த மூலமாக சமாச்சார் அப்படின்னா நியூஸ் பேப்பர் செய்தித்தாள்களும் வேண செய்தித்தாள்கள் தக்ஷின் பாரத் தக்ஷின் பாரத் தக்ஷின் பாரத் பிரகாசித் அது மூலமாக என்ன பண்ணுறாங்க, அது மூலியமாகவும் பேப்பர்ஸ் நியூஸ் பேப்பர்லாம் வெளி வந்துட்டுருக்கு, ரகிகை வெளி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றாங்க. இன்கே இன்கே துவா இன்கே துவாரா ஆம் ஜான்தா லா லாபா லப் லபா லபாவிந்த் ஹோத்தி ஹை அப்படின்னு இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இன்கே துவாரா இதன் மூலமாக ஆம் ஜ ஆம் ஜன்தா அப்படின்னா பொதுமக்கள் தெரியுதா, பப்ளிசிட்டியில் இருக்க பொதுமக்கள் நாம் லபா இல்லைன்னா லபா வின்த் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இது மூலிமா என்ன பண்ணுறாங்க, நிறையா வந்து என்ன இது லாபமாக வர்றதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணி பொதுமக்களுக்கு வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. பொதுமக்கள் சேவைக்கோசரம் வந்து இது மூலிமா கிடைக்கிற லாபத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஹோத்திகை அப்படின்னா என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்க, பொதுமக்களுக்கு இது மூலிமா வர லாபத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்றாங்க. காந்திஜிக்கு ரச்சனா ரச்சனாத்மக் ரச்சனாத் ரச்சனாத்மக் அப்படின்னா இன்ஸ்டிடியூஷன், காந்திஜியுடைய என்ன அவருடைய இன்ஸ்டிடியூஷன். அதே போல் இன்னொன்று என்ன சொல்கிறான், ஆனால் அவருடைய இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னா இந்த சபாவில் வச்சு நடத்துகிறாங்களா அவங்களாம் இன்ட்ரெஸ்ட்டு இந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இந்த ஆசிரியர்கள் டீச்சர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்காங்களா. அதுபோல் காந்திஜிக்கு என்ன இதில் இருக்குதுன்னு ரச்சனாத்தக் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருந்ததுதான். காரியவால்யா காரியவால்யா அந்த இடத்துல ஒன்று செயல் அவருடைய இந்த இன்ட்ரெஸ்டோடைய செயல்கள் காரியவால்யமே ஹிந்தி கா பிரச்சார பிரச்சாரபி ஏக்குகை. அவர் வந்து என்ன பண்ணார், அவர் வந்து காந்திஜி வந்து நம்ம விடுதலைக்கோசரம் பாடுபட்டார், நான் சிறைச்சாலை போனார், நிறைய போராட்டங்கள் வந்து கலந்துக்கிட்டார். அதில் கலந்துக்கிட்டாலும் அவர் ஹிந்தி கா பிரச்சாரம் பி ஏக்குங்க, அவர் ஹிந்தி போராட்டத்துலேயும் என்ன பண்ணார், பிரச்சாரம் செஞ்சார். அந்த பிரச்சாரம் பி ஏக்குங்க அதுலேயும் வந்து ஹிந்தி சபாவத்துலேயும் அது ஒரு விதம், அது ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். அந்த போராட்டத்தில் வந்து ஹிந்தி வந்து எல்லாரும் மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இதுலேயும் ஒரு போராட்டமாக பண்ணி அவர் இந்த இந்த சபா வந்து ஆரம்பித்தார் அப்படின்ற அந்த ஏக்குகை. உன்கே ஷப் உன்கே ஷப்னாக்கு ஷபா ஷாம் ஷாக்கார் சாக்கார் பன பன் பனாத்தி ஆ ரஹி ஹை. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா உன்கே அவருடைய ஷப்னா அப்படின்னா அந்த இடத்துல அவருடைய கனவு ட்ரீம் தெரியுது. அவருடைய கனவுகள் என்ன பண்ணுறாங்க, ஷபா நம்ம பிரச்சார் சபா இருக்குல்ல, ஹிந்தி பிரச்சார் சபா என்ன பண்ணுது, ஷாக்கர் பனாத்தி அதை நிறைவேற்றி கொண்டு வருகிறது, ஆ ரகிகை இன்னும் நிறைவேற்றி கொண்டு வருகிறது அப்படின்ற மாதிரி இந்த லெசனில் சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்ஏல நல்லா படித்து பாருங்கள், மீனிங்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, தன்யவாத்.